கந்தனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா என்று சொல்லி இன்று நாம் காண இருப்பது வடபழனி முருகன் கோவில் பற்றி எனக்கு தெரிந்ததை சொல்கிறேன் வாருங்கள். வடபழனி முருகன் கோயில் வரலாறு பற்றி அறிவோம் அன்பர்களே வாருங்கள். கோவில் எங்கு உள்ளது? வடபழனி முருகன் கோவில் தமிழ்நாட்டின் தலைநகரான சென்னையில் வடபழனி என்ற இடத்தில் இருக்கிறது. இது ஒரு பிரபலமான முருகன் கோவில் ஆகும். தினமும் நூற்றுக்கணக்கான மக்கள் இங்கு வருகிறார்கள். இத்திருத்தலம் யாரால் துவங்கப்பட்டது? இக்கோவில் சுமார் நூற்று இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் முருக பக்தர் அருணாச்சலம் பிள்ளை என்பவர் தன் வீட்டில் ஒரு முருகன் படத்தை வைத்து வழிபட்டார். அந்த முருக படம் திருச்செந்தூர் முருகனைப் போலவே இருந்தது. அவர் ஒவ்வொரு நாளும் அந்த படத்திற்கு பூஜை செய்து தீபம் ஏற்றி வைக்கும் பழக்கம் இருந்தது. மக்கள் அதை கண்டபோது அந்த படத்தில் அருட்சக்தி இருக்கிறது என்று நம்பினர். அதன் பின் என்ன நடந்தது? அருணாசலத்தின் உறவினர் மீனாட்சி சுந்தரகுப்புசாமி என்பவர் ஒரு ஆன்மீக குரு. அவர் அந்த முருக படத்துடன் தொடர்புடையவராக இருந்தார். அவரிடம் பலர் வந்து தங்கள் கஷ்டங்களை கூறி வழி கேட்டனர். அவர் சில பரிகாரங்களை சொன்னதும் பலருக்கும் பிரச்சனைகள் தீர்ந்தன. இதனால் அந்த இடம் புனிதமான இடமாக மாறியது. பிறகு மக்கள் கூட்டம் அதிகரித்து ஒரு நிஜ கோயில் கட்ட ஆரம்பித்தனர். இப்போது உள்ள கோயில் எப்படி உள்ளது என கேட்டீர்களானால், அந்த கோவில் பெரியதுமாய் மிகவும் அழகாகவும் உள்ளது. மூலவர் முருகன் ஒரு பெரிய சன்னதியில் இருக்கிறார். அவருடன் விநாயகர், சிவன், வள்ளி, தேவயானை மற்றும் பல சன்னதிகள் உள்ளன. கோயில் உள்ளே திருமண மண்டபம், மணவிழா நடத்தும் இடம் கூட உள்ளது. மூலவர் முருகன் ஒரு பெரிய சன்னதியில் இருக்கிறார். அவருடன் விநாயகர், சிவன், வள்ளி, தேவயானை மற்றும் பல சன்னதிகள் உள்ளன. கோயில் உள்ளே திருமண மண்டபம், மணவிழா நடத்தும் இடம் கூட உள்ளது. எப்போது விழாக்கள் நடக்கின்றன? இந்த கோயிலில் முக்கியமாக தைப்பூசம், கந்த சஷ்டி, ஆடிக்கிருத்திகை, பங்குனி உத்திரம் போன்ற விழாக்கள் மிக பெரிய அளவில் நடைபெறும். இந்த நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து செல்கிறார்கள். மக்கள் ஏன் இங்கு வருகிறார்கள் என்றால், திருமண தடை நீங்க, வேலை வாய்ப்பு ஏற்பட, நோய் குணம் ஆக, குழந்தை பாக்கியம் வேண்டி, வீட்டை சாமர்த்தியம் நடத்திட போன்ற பல பிரச்சனைகளை தீர்த்து வைப்பவர் என மக்கள் நம்புகிறார்கள். இத்திருத்தலம் பற்றி சிறப்பு தகவல். தமிழ் திரைத்துறையை சேர்ந்த பல நடிகர்கள், இயக்குனர்கள், இசையமைப்பாளர்கள் தங்களது புதிய படங்களை ஆரம்பிக்க முன்னால் இந்த கோயிலுக்கு வருவது வழக்கம்.
சில படங்களில் கோயிலில் எடுக்கப்பட்ட காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. முடிவில் சில தகவல்கள். வடபழனி முருகன் கோவில் என்பது பக்தர்களின் நம்பிக்கையையும் தெய்வீக சக்தியையும் ஆன்மீக வலிமையையும் கூடிய ஒரு பவித்திரமான இடமாக கருதுகின்றனர். முருகனை ஆழமான மனப்பாங்குடன் வணங்கினால் நிச்சயம் அருள் கிடைக்கும் என்பதே மக்கள் நம்பிக்கை. முருகன் துதி பாடல். முருகன் துதி. உருவாய் அருள்வாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் பணியாய் ஒளியாய் தருவாய் உயிராய் சதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.